Hi எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இது உங்களுடைய எஸ்குமார் அந்தமான் சேனல். இன்னைக்கு நான் என்ன ஸ்பெஷல் செய்ய போறேன்னா நண்டு குழம்பு செய்ய போறேன். நான் இப்போ நண்டு குழம்பு எப்படி செய்ய போறதுன்னு காட்ட போறேன், பாருங்க எல்லாரும். அதுக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்க. அப்பதான் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நான் என்னென்ன பண்றேன், என்னென்ன சேர்க்குறேன் எல்லாம் கரெக்டாக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது உசுரோடு இருக்கு இந்த நண்டு.
இங்க பாருங்க, உசுரோடு இருக்கு. ஃபஸ்ட்டு கை ரெண்டு உடச்சிருவோம். ம் க்ளோஸ் பண்ணு. இப்படி தட்டிக்கங்க. இந்த பின்பக்கம் இப்படி எடுத்துட்டிங்கன்னா இந்த நண்டை சுத்தம் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். பாருங்க, வந்துருச்சா? அவ்வளோதான். பாருங்க, இந்த இந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துடணும் நண்டில் என்றைக்குமே. பாருங்க,
அப்போ உசுரோட பெருசு எடுத்துட்டாங்க.
எடுத்து பாருங்க. பாருங்க, விட்டோம்னா கடிச்சுப்பிடும். ஆத்தடி நம்மளே கீறுது.
இங்கே தான் நல்லா கிளியரா தெரியுது அப்பான்றது.
பாருங்க, எடுத்துட்டோம். பாருங்க, எடுத்தாச்சு. இதை எடுத்துட்டோம்.
இங்கதான் அப்பா.
பாக்கி இது இதுதான் லாஸ்ட் ஒன்று தான் இருக்குது. பாருங்க,
பார்த்து மெதுவா கீழே வச்சு காட்டுங்க.
இதில் லாஸ்ட் கையை உள்ள விட்டு வச்சுக்கோங்க. பாருங்க, இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அதுக்கால அதுக்கால எப்படி கடிக்குதுன்னு பாருங்க. பாருங்க, செம்ம பவர். கை மாட்டுச்சுன்னா அப்படித்தான் கவனமாக பண்ணணும். இந்த அப்படியே அடைச்சிடணும். முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். நல்லா எல்லாம் நறுக்கியாச்சு. நல்லா அலசிடணும் இதை ஃபுல்லாக. ஆல்ரெடி அலசிட்டேன். எடுத்து அலசிட்டு இந்த மாதிரி தண்ணி வடிகிற ஒரு கூடையெல்லாம் எடுத்து இப்படி போட்டுடணும். அது ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, டக்குன்னு சமைக்க ஆரம்பிச்சிடணும் இதை. இப்படிதான் எல்லாத்தையும் அலசியாச்சு. பாருங்கள், இங்கே பாருங்க, சரி வாங்க, சமைக்கிற பிரியும் காட்டுறேன் வாங்க.
நண்டு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பாருங்கள். இது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் இது வந்து வதக்கிறதுக்கான ஐட்டம்ஸ். அப்புறம் இதெல்லாம் வந்து மசாலாக்கு. ஏன்னா நம்மளுக்கு சளிக்கெல்லாம் நல்ல சளி சளிக்கெல்லாம் நல்லது. மிளகு நிறைய சேர்க்கணும் இதில் வந்து. நம்ம மற்ற சிக்கன், மட்டன் மற்ற இதுகளெல்லாம் கம்மியாக சேர்ப்போம். ஆனால் இந்த நண்டில் வந்து நிறைய சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் நல்லது, நல்லா காரமாக இருக்கும் சூப்பராக. இதில் சீரகம், சோம்பு, மிளகு மூணு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைக்கணும். இப்போ இந்த சீரகம், சோம்பு, மிளகு மூணையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இது வந்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தேவையான அளவு ம் போதும். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் இப்போ பட்டை, சீரகம், சோம்பு, ஒரே ஒரு கிராம்பு போட்டிருக்கேன். அடுத்து இந்த நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போடலாம். ஃபஸ்ட்டு இது மூணு போட்டுக்கிடுவோம், அப்புறம் தக்காளி போடலாம். நல்லெண்ணெய் வாடை செம்மையாக இருக்குது. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி கொஞ்சம் போடுவோம். நல்லா வதங்கட்டும். அடுத்து நண்டள்ளி வதக்க வேண்டியது. அடுத்து நண்டை இதில் போட்டு வதக்கணும். எண்ணெயில், நல்லெண்ணெயில் அப்படியே நல்லா போட்டு கிண்டணும் எல்லாத்தையும். எண்ணெயில் ஃப்ரை பண்ணாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் எல்லா நண்டுலையும் எண்ணெய் நல்லா படுற மாதிரி கிண்டணும். நல்லா இதில் இந்த பட்டை, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா போய் மிக்ஸ் ஆகணும். நல்லா கிண்டணும் அப்படியே. அப்போ தான் இந்த பட்டை வாடை அதெல்லாம் சூப்பராக கம கமன்னு வரும். நண்டோட மிக்ஸ் ஆகி கவுச்சி அடிக்காமல் சூப்பராக இருக்கும். வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கணும். வாவ், சூப்பராக வெந்திருக்கு. இந்த உள்ள உள்ள கறியெல்லாம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெள்ளை வெள்ளையன்னு மாறிடுச்சு பாருங்க. தண்ணி கலரில் இருந்தது வெள்ளை கலரில் அப்படியே மாறிடுச்சு. அப்போ தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இன்னும் உள்ளே நல்லா வெந்திருக்காது. அந்த மசாலா போட்டு நல்லா கொதிக்க விடும்போது இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ அதில் ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். இன்னொன்று இதில் வந்து வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து புளி ஊற்ற மாட்டேன். அந்த த புளிப்பு தன்மைக்காக நான் இப்போ தக்காளியை கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளியும் வெங்காயமும். இதை வந்து ஏன் ஃபஸ்ட்டு போடுறேன்னா இதோட பச்சை வாடையெல்லாம் இந்த எண்ணெயில் நல்லா வெந்து முறிஞ்சு வரணுன்றதுக்காக. ஸ்மெல் நல்லா அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணணும்.
சூப்பராக ஸ்மெல் வருது. அது எண்ணெயில் அப்படியே ஃப்ரை ஆகும்போது அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு பச்சை வாடை இல்லாமல் நல்லா சூப்பராக சூப்பராக நல்லா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா பச்சை வாடை எல்லாம் போய் நல்லா வெந்துருச்சு. இனி மசாலா சேர்க்கணும். இதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள், மிளகாய் பொடி தேவையான அளவு. ஏன்னா மிளகு சேர்த்துருக்கோம், அதனால தேவையான அளவு உரப்பு. நான் ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன். மல்லிப்பொடி, அரைச்சி வச்ச பவுட்ரு, சீரகம், சோம்பு, மிளகு மூணு இது சேர்த்தது, அதையும் இதோட மிக்ஸ் பண்ணணும். உப்பு தேவையான அளவு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் நல்லா மசாலா போடணும். இது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சது, அந்த தண்ணி தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விட்டு கிரேவி மாதிரி வச்சுக்கிற வச்சுக்கலாம், குழம்பு மாதிரி வச்சுக்கிறவங்க வச்சுக்கலாம். எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இனி நல்லா அதை கொதிக்க வச்சு இறக்க வேண்டியதுதான். நண்டு குழம்பு செம்மையாக கொதிக்குது, ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் தனியாக கொத்த போட்டுட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். மத்தியெல்லாம் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் தனியாக குழம்பு தனியாக வந்துருச்சு. அப்படின்னா நல்லா மசாலா வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக இருக்கும், வச்சு சாப்பிட்லாம். ரெடி நண்டு குழம்பு. ம் நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம. இப்போ ஆவி பர சூடாக இருக்குது. கொஞ்சோன்னு எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். ம் கறி நல்லா வந்துருச்சு, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எஸ்குமார் அந்தமான் சேனல். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், டாடா, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.